நேயர்கள், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பார்த்தீங்கன்னா குரோதி வருடத்தின் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு விரிவான தெளிவான பலன்களை பார்க்க போறோம். பொது பலனா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிற காலம்தான் மார்கழி மாதத்தின் தொடக்க நாளாகவே ஆரம்பிக்குது. அந்த வகையில பார்க்கையில மார்கழி மாசத்துக்குன்னே நிறைய சிறப்புகள் உண்டு. மார்கழி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தெய்வீக மாதம், புனித மாதம், கோவில் சார்ந்த விஷயங்கள், ஆலயம் சார்ந்த விஷயங்களை, இறை வழிபாட்டு சார்ந்த விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து நமக்கு தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப மார்கழி மாசத்துல வேற என்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி பார்க்கலாம். இப்ப மார்கழி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி வருது. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு காலபைரவர் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது அந்த நாள் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து இரண்டாவதாக பார்த்தோம்னாக்க மார்கழி பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி வருது. இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாடு, பித்திருக்கள் வழிபாடு, சாபம் நீக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள முன் முன்னோர் முதியோர்கள், அதாவது பேர குழந்தைகளுக்கு அவங்களோட தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இன்றைய நாளில் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து அடுத்த விசேஷ தினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி தான் அடுத்த விசேஷ தினம் வருது. சனி பிரதோஷம் பார்த்தீங்கன்னா மகாலய பிரதோஷம்னு சொல்லக்கூடிய பிரதோஷ தின நாள் வருது. சிவ ஆலய வழிபாடுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து மார்கழி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பௌர்ணமி திதி வருது. இது பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அண்ணாமலையாரின் முழு அருளை பெறக்கூடிய மிகவும் உகந்த ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இன்றைய தினம் கிரிவலம் சென்று முழு ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக இந்நாள் இருக்குது.
இப்படிப்பட்ட சிறப்பு தினங்களோட அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் சுக்கிரன் புதன், மாதக்கோள்களான சுக்கிரன் புதன் இருவருமே பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அடைகிறாங்க இந்த மார்கழி மாதத்துல. இவர்களின் பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். இப்ப புதன் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மார்கழி பதினேழாம் தேதி பாருங்க, அவர் சூரியன் கூட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறார். அடுத்து இரண்டாவதாக மார்கழி பதினைந்தாம் தேதி அவர் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசியில இருக்கிறவர் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே கும்ப ராசியில சனி பகவான் இருக்கிறார், தன்னுடைய நண்பர் கூட போய் இணைகிறார். ஸோ இந்த இணைவால என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி, அப்ப கிரகங்கள் இப்ப ஸ்தானபலம் பெற்ற இடங்களும் பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலையிலே இருக்கிறார். அடுத்து நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான், ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பாருங்க ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும், எட்டாம் இடத்துல புதனும், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசியில பார்த்தோம்னாக்க சுக்கிரனும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான், பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியது ராகு பகவான். ஸோ இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இதான் ஸ்தான பலம் பெற்றிருக்குது இந்த மாதத்துல. ஸோ இந்த கிரக ஸ்தான பலங்கள் பெற்ற இடங்களும் கிரக பெயர்ச்சிகளும் என்ன விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத விரிவா நட்சத்திர பலன்களோட இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நட்சத்திர பலன்களோட பார்க்க போறோம். கடைசி மட்டும் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ உங்க ராசிக்கு பார்ப்போம். kumbam rasi, காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசியான கும்பராசி, லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ராசி, எதையும் மதிப்பு மிக்க ராசி, உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த நோக்கம், உயர்ந்த செயல்பாடு, பிறருக்கு உதவும் குணம், இப்படிப்பட்ட அமைப்புகளை கொண்டவங்க நம்ம கும்பராசி அன்பர்கள். எதுலையும் ஒரு நிதானத்தோடு செயல்படக்கூடிய அமைப்பு, நிர்வாகத்திறன் கொண்ட ஒரு அமைப்பு, இதெல்லாம் நமக்கு உண்டு. சரி, நமக்கு என்ன நடக்க போகுது இந்த மார்கழி மாசத்துல அப்படின்னு பார்க்கையில, நமக்கு தான் ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கே. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் மற்ற கிரகங்களோட செயல்பாடுகள் நமக்கு என்ன மாதிரி விஷயத்தை கொடுக்குது அப்படின்னு பார்க்கையில, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது மூன்றாவது தரப்பினரை குடும்பத்துக்குள்ள இன்வால்வ் பண்ணக்கூடாது. அதே போல கூடுதலான பேச்சு ஆபத்தை ஏற்படுத்துது. எட்டாம் இடத்துல இருக்க கேது அப்படிங்கிறது கொஞ்சம் நமக்கு சாதகமாக தான் இருக்குது.
தேவையில்லாத வம்பு வழக்குகள் வராமல் கொஞ்சம் தடை போட்டு வச்சிருக்குது அந்த இடத்த. அதுவும் நமக்கு நல்ல ஒரு நிலை தான். ஓகே, வேற சாதகமான சூழ்நிலை அப்படின்னு பார்க்கையில் நம்ம ராசியிலேருந்து ஏழுக்குடைய சூரியன் பதினோராம் இடத்துல நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து பதினோராம் இடத்துல வந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. அப்போ இது வந்து என்ன மாதிரி நமக்கு பலனை கொடுக்க போகுது அப்படின்னா, அரசு சார்ந்த ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம், போட்டித் தேர்வுகள் எழுதுகிற இளைஞர்கள்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம், வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அரசு சார்ந்த விஷயங்களில் முயற்சி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் அனுகூலமாக முடியும். எதுவும் அரசு சார்ந்த வேலைகள் தடைபட்டிருக்கு அப்படின்னா அதெல்லாம் அந்த காலத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பாங்க, உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அரசு துறையிலே வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கையில் அவங்களுக்கு மதிப்பு, பாராட்டு, கௌரவம், அந்தஸ்து, அவங்க உழைப்பு, வேலைக்கான அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. புது தொழில் வாய்ப்புகள்லாம் கிடைக்கிது, செய்யலாம், தொழில் வாய்ப்புகள் உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிருக்கு. அதனால் வேலை சம்பந்தப்பட்ட விஷயமும் நல்லா இருக்குது. நாலு ஒன்பது குடையவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ஆலய வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரணும். இந்த மாதமே ஆலய வழிபாட்டுக்கு உகந்த மாதம்தான். இந்த மாதத்தில் கூடுமான வரையும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டில் ஆரம்பித்து இஷ்ட தெய்வ வழிபாடு வரையும் ரொம்ப சிறப்பான வழிபாடை இந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது முன்னோர்கள் ஆசீர்வாதம் அப்படிங்கிறதும், பெரியோர்கள் ஆசீர்வாதம் அப்படிங்கிறதும், தெய்வீக அனுக்கிரகங்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற முடியும். அடுத்து உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்னு பார்க்க போகிறோம். அவிட்ட நட்சத்திரம் வேகம் விவேகம் இருக்குது, கோபம் வருது, வீரம் வீரம் சார்ந்த வீர விளையாட்டுக்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு உண்டு. இருந்தாலும் இவங்களை பொறுத்த வகையில் என்னன்னா தொழில் நுணுக்கம் இருக்கும். ஏதாவது ஒருத்தர் யாராவது ஏதாவது அவங்களுக்கு இடையூறாக இருந்தாங்கன்னா பழி வாங்கும் எண்ணம்லாம் இவங்களுக்கு வந்து போகும், வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. இருந்தாலும் இவங்களுக்கு இப்போ என்ன நடக்குது அப்படின்னா இவங்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. நீண்ட நாளாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். கிடைச்ச இடத்துல வேலையில் இருந்த தொந்தரவுகள்லாம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா தொந்தரவுகள் நீங்கும். கடன் சுமை குறையக்கூடிய காலகட்டம். ஏதேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் நல்ல ஒரு மருத்துவம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பாருங்க, சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு அசாத்திய துணிச்சல் உடையவர்கள், அஞ்சுவதில்லை, எதுக்கும் அஞ்சு அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இயந்திர தொழில்நுட்ப சார்ந்தவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை நேர்மையாக பேசுவாங்க. பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் பெரும் தொழில்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பாங்க. நிர்வாகியாக இருக்கணும், இல்லை தொழில் அதிபராக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சரி, இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில், இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் இவங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள், மற்றவர்களோட உதவிகள் கிடைக்கிறது, குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் அதிகரிக்கிறது, குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எந்த ஒரு முடிவையும் தாமதமாக எடுக்கக்கூடிய தன்மை உண்டு. பிற்கால யோகமுடையவராக இருக்கிறாரு. சரி, இவருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில், இவரை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் இவர் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் பெரும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்துட வேண்டாம். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து முடிவெடுங்க. ஆமாம். அடுத்து பாருங்க, என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கையில் ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வாங்க, வாழ்க்கை வளமாகும். வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கையம்மன் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.